மேடையில் வீற்றிருக்கும் சிறப்பு விருந்தினர் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. பூவையிடம் மட்டுமே தேடப்படும் ஒன்று, ஏனோ ஆடவரின் அடையாளத்தில் அமராத ஒன்று, சீதையை தீயில் சுடராக்கிய ஒன்று, மதுரையை அக்னி இரையாக்கிய ஒன்று, இன்னும் பலருக்கு புரியாத ஒன்று, ஒருவித புதிராய் உலாவிடும் ஒன்று, பல சமூக
பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி யூடியூப் சேனல் சொந்தங்களுக்கு வணக்கம். விழாவிற்கு தலைமையேற்க வந்திருக்கும் அண்ணன் வேல்முருகன் அவர்கள், அண்ணன் கே பாலகிருஷ்ணன் அவர்கள், அண்ணன் நக்கீரன் கோபால் அவர்கள், அண்ணன் ஆர்.கே. செல்லுமணி அவர்கள், அண்ணன் பிரபுதாசன் அவர்கள், அண்ணன் இசைநாயகன் ஸ்ரீகாந்த் தேவா அவர்களை அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது எனக்கு வந்து நான் சினிமாவுக்கு ஃபர்ஸ்ட் வந்ததுலேருந்து ஏதாவது ஒரு புதுமையாக பண்ணணும்னு தான் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் சென்சார் போர்டால நான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கேன். மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலை சந்திச்சிருக்கேன். அதாவது நான் பண்ண ஃபர்ஸ்ட் ஷார்ட் பிலிம் குறும்படமே நேசம்னு ஒன்று. அதாவது என்னுடைய எல்லாமே மொத்தம் இது வரைக்கும் 4 படம் பண்ணியிருக்கேன், ஒரு குறும்படம் பண்ணியிருக்கேன். எல்லாமே 90% உண்மை இருக்கும், 10% தான் கற்பனை இருக்கும். ஆனா உண்மை சம்பவத்தை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி இங்க சென்சார்ல பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அந்த நேசம்ங்கிற ஒரு ஷார்ட் பிலிம்ல தருமபுரி பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல அந்த ஒரு போலீஸ் பூத்துல ஒரு மனநல பாதிக்கப்பட்ட பொண்ணை கொண்டு போய், ஒரு தாய் மனநல பாதிக்கப்பட்ட பொண்ணு வந்து இறங்கியிருக்காங்க. கொண்டு போய் அந்த போலீஸ் பூத்துல போயிட்டு ரெண்டு போலீஸ் வந்து பிரச்சனை பண்றாங்க, அந்த பாலியல் வன்கொடுமை பண்றாங்க. இது வந்து பேப்பர்ல பத்திரிகையில வந்தது. அதாவது என்னுடைய படங்கள் இதை தான் எடுத்தேன், இதுலயே அந்த பிரச்சனை எனக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல பிரச்சனை, இதை எடுக்கக்கூடாது அப்படின்னு. அதுக்கு பிறகு நான் வந்து முதல் படம் மாயவரம்னு சென்சார்ல படம்லாம் முடிச்சு சென்சாருக்கு போச்சு. ஒரு 45 நிமிஷம் படத்தை கட் பண்ணிட்டாங்க. என்ன சார் ஏன் இது அப்படிங்கும்போது நான் வந்து என்னுடைய படங்கள்ல நான் அவர்கிட்ட ஆர்குமெண்ட் பண்றேன். பக்கீர் சாமின்னு ஒரு ஆர்வம் சார், இது வந்து நடந்த கதை. அதாவது எங்க ஊர்ல, அதாவது இப்ப சன் செய்தியாளர் இருக்காங்களே பிரபுதாசன், அவர் ஊரு, அவங்க ஊரு பக்கத்து பக்கத்து ஊர்ல, மணல்மேடு காவல் நிலையத்துக்கு பக்கத்துல அந்த சம்பவம். நான் பஸ்ல வந்து ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கும்போது 1994ல அப்ப ஒரு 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 ஜம்புலிங்கிற ஒரு அக்யூஸ்ட தேடி வராங்க. தேடி வந்ததும் அது அக்யூஸ்டான்றது கோர்ட்டு தான் சொல்லணும், காவல்துறையே வந்து ஒரு குற்றவாளின்னு அவருக்கு வந்து தேடி வராங்க அந்த பையனை. அந்த பையன் இல்ல, அந்த பையனோட சகோதரிய ஜீப்ல ஏற்றிட்டு போறாங்க ஈவினிங் 6 மணிக்கு.
கொண்டுட்டு போயிட்டு ஸ்டேஷன்ல வச்சு, அப்பெல்லாம் சாராய ஊழல் தான் எங்க பார்த்தாலும் ஃபுல்லா டெல்டா மாவட்டம் ஃபுல்லா சாராயம் அதிகமா புழக்கத்துல இருக்கும். அதை பறிமுதல் பண்ற அந்த சாராய மூட்டைகள் எல்லாம் காவல் நிலையத்தை வச்சிருப்பாங்க. போலீஸ் எல்லாம் நைட்ல குடிப்பாங்க, ஃபுல்லா எடுத்து சாப்பிட்டு போதையில தான் இருப்பாங்க. மணல்மேடு காவல் நிலையம், இது எல்லா பத்திரிகையும் வந்திருக்கு. அப்ப அந்த பொண்ணை கூட்டு போயிட்டு நைட்டு விடிய காலையில ஒரு 4 மணி தான் கூட்டு வந்து வீட்டுல விடுறாங்க. வீட்டுல வந்து பாக்குறாங்க, தாய் பாக்குறது, இந்த பொண்ணை பாக்குறாங்க, வெள்ளை கலர் ஜாக்கெட்டு ஃபுல்லா ரத்தமா இருக்கு. ஒரு தாய் எப்படி பதறுவாங்க கேக்குறாங்க, என்னம்மா நடந்துச்சுன்னு. அம்மா 5 போலீஸுமா ராத்திரி முழுக்க வலிக்குதுன்னு சொல்லுமா, எவ்வளவு நமக்கு முடியலன்னு கத்துற கத்துற யாருமே என்ன வந்து கண்டுக்கலாமா, ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் என்னை வந்து ரொம்ப மோசம், ஏன்னா பல்லு படாத இடமே நம்ம என் உடம்புலன்னு சொல்றாங்க தாய்கிட்ட. தாய் பதறி அடிச்சு தெரு மக்கத்தெல்லாம் கூட்டி சொல்லி இது ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே அந்த பாண்டாயில குடிச்சிட்டு மொத்த குடும்பம் பலி, 6 பேர் 6 உயிர் பலின்னு ஹெட்ல வரும் எல்லா பத்திரிகையுமே. நக்கீரன் அட்டப்படம் தான். ஆனா அண்ணனே அங்க வந்துட்டாங்க. எல்லாமே பெரிய ஒரு பெரிய இது வந்து சின்ன பிரச்சனை ஆச்சு. பஸ்ல வந்து நாங்கெல்லாம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் எல்லாம் வந்து இறங்குறோம், இறங்கி பாக்குறோம், பிரச்சனையை பெருசாக்குறோம், பஸ்ஸுக்கு செல்லாம் அடிச்சு உடைக்கிறோம், பிரச்சனை பெருசாயிட்டு அனைத்து கட்சியும் வந்துருச்சாங்க. இந்த விஷயம் தான் இந்த 6 உயிர் பலி. ஆனா அந்த குற்றவாளி 94 வாச்சாத்தி வழக்குலேயே இன்னும் இப்பதான் தீர்ப்பு வழங்கிருக்கு. இதுக்கு இன்னும் தீர்ப்பு குற்றவாளிகள் நல்லா தான் இருக்காங்க, யாரும் தண்டிக்கப்படல. இந்த விஷயத்தை தான் நான் முதல் படமா எடுத்த மாயவரம்னு ஊரு. எங்களுடைய படங்கள்லாம் பாத்தீங்கன்னா மாயவரம், கொள்ளிடம், கபிலவஸ்து, இப்ப பொள்ளாச்சி, எல்லாமே அந்த ஊரு பேரு. அந்த ஊரு நடந்ததுங்கிறனால அப்படியே எடுப்பேன். இந்த கதையை நான் ஒரு தயாரிப்பாளர்கிட்ட சொல்லி இதை கொண்டு போய் எடுத்து எல்லாம் ட்ரை பண்ணி படத்தை போட்டு காமிச்சு இந்த படத்துக்கு சர்டிஃபிகேட் தர முடியாது, அப்படியே கொடுத்தா நிறைய கட் பண்ணுவோம் அப்படி. சரி கொடுங்க, கட் பண்ணிட்டு கொடுங்க அப்படி பார்த்தா முக்கால் மணி நேரம் படம், கதையே புரியல. அப்போ ராமநாராயணன் சார் தான் வந்து பார்த்தாங்க, படம் போட்டு காமிச்சு இந்த மாதிரி விஷயம், இப்போ படம் நல்லா வந்திருக்கு, ஆனா முக்கால் மணி நேரம் படம் விட்டா ஒண்ணுமே 1.75 வந்து யூஏ சர்டிஃபிகேட் தான் தருவாங்கிறாங்க, இது வந்து சாத்தியப்படாது. இது சம்மந்தமா மயிலாடுதுறையில நடந்த ஊர் அந்த மாயவரம் சொல்லி அந்த ஊர்ல உள்ள எம்பி எம்எல்ஏ எல்லாம் போய் கூப்பிட்டு அவங்கள்ட்ட ஏதாவது முறையிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. நேரா நான் ஊருக்கு புறப்பட்டு மணிசங்கர் ஐயர் அப்ப எம்பி, இப்போ எம்எல்ஏ இருக்கிற ராஜகுமார் தான் எம்எல்ஏ, 2 பேரையும் கூட்டு வந்து படத்தை போட்டு காமிச்சேன் 4 ஃப்ரேம்ல. படத்தை பார்த்துட்டு அவங்களும் போய் பேசுனாங்க, சென்சார் எதுவுமே முடியவே முடியாதுன்ட்டாங்க. படம் அப்பெல்லாம் டேக்ஸ் யூஏ சர்டிஃபிகேட்னாலே கொஞ்சம் டேக்ஸ் அதிகம், அதனால சின்ன படங்களை யோசிப்பாங்க. அது அப்படியே போயிடுச்சு, அப்படியே அந்த படம் அப்படியே பில்டிங் நிற்கிது. இது வரைக்கும் சர்டிஃபிகேட் யூஏ தான் கொடுத்தாங்க, இன்னும் வன்முறை படம்னு கொடுத்தாங்க. உண்மையை எடுத்ததுக்கு எனக்கு பிரச்சனை. அதாவது என்னுடைய படங்கள் 4 படமுமே அதாவது பத்திரிகை தான், என்னுடைய படங்களே பத்திரிகை தான். அதான் சொல்றேன், 90% உண்மை இருக்கும். அதை மீண்டும் தலைப்புச் செய்திகள் தான் என்னோட படம். அதாவது ஒரு செய்தி வந்துச்சுன்னா, இப்ப இந்த செய்தி, இந்த சம்பவம் மயிலாடுதுறை இந்த மணல்மேடு காவல் நிலைய சங்கத்தில் நடந்த சம்பவம் ஒரு நாளாச்சு, 2 நாளாச்சு, ஒரு வாரம் ஆச்சு, அதே மறைஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் மீடியாவுக்கு அடுத்த பிரச்சனை நடக்கும், அதை எடுத்து போட்டு மெயின்ல ஹெட் நியூஸா வந்துட்டு இருக்கோம். இது இப்படியே மறந்துடும். இப்ப இதுக்கு நீதி வேணும்னு நான் வந்து முதல் படமா பண்ணும்போது இதை எடுத்து பண்ணேன். இந்த படத்தை எடுத்து பண்ணும்போது எனக்கு இந்த சென்சார்ல தான் பல பிரச்சனை சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது இப்படி வந்துச்சு. அப்ப இன்னைக்கும் அதே பிரச்சனை தான்.
இன்னைக்கு என்ன நடக்குது இப்போ? அதுக்கப்புறம் கொள்ளிடம் கபிலவஸ்து சின்ன சின்ன கிடுக்கு பிடியில தப்பிச்சு வந்துருச்சு ரெண்டு படமும். கொள்ளிடம் வந்து 2016 ரிலீஸ், 2019 கபிலவஸ்து. கபிலவஸ்துலயும் எனக்கு நிறைய நெருக்கடி வந்துச்சு. ஆனா அதை மீறி சர்டிஃபிகேட் வாங்கி படத்தை ரிலீஸ் பண்ணிட்டேன் 2019. இப்ப இந்த படம் என்னன்னா, ஒரு பொள்ளாச்சியில எல்லாருக்கும் தெரியும், பொள்ளாச்சியில நடந்த நக்கீரன் புக்கெல்லாம் நான் அதிகமா வந்து எல்லா பேப்பர்ல வந்து எல்லா கட்டிங்ஸும் எடுத்து கதை பண்ணுவேன். 90% உண்மை. இப்ப தலைவர் இப்ப என்னன்னா, இன்னைக்கு இந்த ஸ்டேஜ்ல கூட பாட்டை போடக்கூடாது, சீன்ஸ் எதுவுமே போடக்கூடாதுன்னு சொல்லி நெருக்கடி. இந்த படப்பிடிப்பு ஆரம்பிச்சது நெருக்கடி. இந்த கதை பண்றதுக்கு இந்த புக்ஸ்ல வந்ததெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு, செய்தியில வந்ததெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு நான் போயிட்டு ஒரு 2 மாசம் பொள்ளாச்சியில தங்கி பார்த்தேன். அதுல ஒரு சம்பவம் தான் என்ன ஒரு கொடுமைன்னா, பாதிக்கப்பட்ட பொண்ணு போய் வீட்டுல சொல்ல முடியல, இந்த மாதிரி அடிப்பாங்கன்னு பயப்படுவாங்க பொண்ணு. சரி, ரொம்ப நாள் திரும்ப திரும்ப வந்து மிரட்டுறாங்கன்னு சொல்லி சரி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சொல்லுவோம்னு போலீஸ் ஸ்டேஷன் போனாக்கா, அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல நான் காப்பாத்துறேன்னு சொல்லி இவங்க ட்ரை பண்ணிருக்காங்க. வீடியோ வாங்கிட்டு உங்க அம்மா அப்பா நான் பேரண்ட்ஸ் நான் அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி இவங்க பாலியல் வன்கொடுமை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் அதிகமா வரல, செய்தியில வரல. நான் வந்து பொள்ளாச்சியில உள்ள எல்லா விஷயமும் நான் ஃபுல்லா கலெக்ட் பண்ணி தான் ஆதாரமும் வச்சிருக்கேன். சொல்ற சென்சார் ஆதாரம் இருக்கு என்கிட்ட அப்படின்ற தூக்கி எல்லாம் போடுங்கிறாங்க. இது என்ன செய்யுது? நான் சொல்றேன் சார், நான் செய்தித்தாள் தான் என்னுடைய இந்த படத்துக்கு பேரே செய்தித்தாள் வச்சா பொருந்தும் அப்படிதான் சார் எடுத்திருக்கேன். இதுல என்ன சார் 109 கட்டு, 109 கட்டு கொடுத்துட்டு என்ன சார் பிரச்சனை? அவங்க சொன்ன வார்த்தை என்னன்னா, ஃபர்ஸ்ட் சென்சார் போனதுமே என்எஃப்டி ஷர்ட்ல போட்டோம். படத்தை பார்த்துட்டு 2 மணி நேரம் படத்தை பார்த்துட்டு 4 மணி நேரம்.